சார் இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் டிப்போ சார், உத்திரமேரூர் பணிமனை. இங்கேருந்து நம்ம ஒரு மூணாவது கிலோமீட்டரில் நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை ஆஃபீஸு, முன்னாடியும் பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை ஆஃபீஸு, எல்லாம் கவர்மெண்ட் பில்டிங் தான். ஃபோர்வே ரோடு இது. உத்திரமேரூர் ஒன்றியம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் நம்ம சைட்டை பார்க்க போகிறோம். பென்னலூர் வில்லேஜ். இது பார்த்தீங்கன்னா வேளாண்மைத்துறை ஆஃபீஸு, பொறியியல் துறை ஆஃபீஸு. இது பார்த்தீங்கன்னா நெல் சேமிப்பு கிடங்கு, நெல் கொள்முதல் நிலையம் கவர்மெண்ட் இது. என்னென்ன பார்த்தீங்கன்னா சிவில் சப்ளை குடோன் இது. இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா வந்தவாசி போகிற ரூட்டு. இது பேக் சைடில் அப்படியே சென்னை போகிற ரூட்டு சார் இது. இப்போ வந்து நம்ம லெஃப்டில் உள்ளே கட் பண்ண போகிறோம் சார் இடம் பார்க்கறதுக்கு. இப்போ சைட்டு கட் பண்ண போகிறோம் சார். இங்கேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டர் சைட்டு நமக்கு சார். தார் ரோட்லேருந்து இப்போ நம்ம வந்து ஒரு பிளாட் வழியாக போகிறோம் சார் அந்த ஃபார்ம் லேண்டுக்கு. மண் பாதை தான் சார் பிளாட்டு, ப்ளஸ் இது மண் ரோடு சார் நம்ம சைட்டுக்கு போகிறது தார் ரோட்லேருந்து. இது வந்து பிளாட் ரோடு சார், சைட்டுக்கு போகிற ரோடு.
சார். பார்த்தீங்கன்னா இது கிணறு, கட்டின கிணறு சார், பெரிய கிணறு. Free E B service sir. இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு சார். ஒரு ஃபார்ம் லேண்டு பார்க்க வந்திருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா இதில் சப்போட்டா இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, பங்கனப்பள்ளி, மல்கோவா, எல்லா மாமரம் இருக்குது சார். உள்ள சைட்டில் ஃபுல்லாக ரெட் சாயில் மண். தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குது சார் சைட்டில். பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சின்னதாக மிளகா நட்டுருக்காங்க. எல்லாமே மாமரம் சார், காய் உள்ள மரங்க இப்போதைக்கு. ஹைப்ரிட் நாவ மரம் சார் இது. எலுமிச்சம் இருக்குது சைட்டில். ரேட்டு பார்த்திங்கன்னா சென்ட்டு அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார். நேரடி ஓனரு, பேசிக்கலாம் சார். எல்லாமே பைப் லைனோடு வச்சுருக்காங்க. எலுமிச்சை மரமும் இருக்குது சார் சைட்டில். பார்த்தீங்கன்னா நல்லா காய் உள்ள தென்னை மரம் தான் சார் எல்லாமே சைட்டுக்கு.
Mister Vijay Kumar, please pick up the phone. Please attend.
நல்லா மகசூல் உள்ள தேங்காய் சார். எல்லாமே ட்ரிப்பு தான் சார், பைப் லைனு எல்லாத்துக்குமே பைப் லைனு. இது பார்த்திங்கன்னா சீத்தாப்புளி மரம் வச்சுருக்காங்க சைட்டில். எல்லாமே தென்னை மரங்க, மாமரம், கொய்யா, சப்போட்டா, சாத்துக்குடி எல்லாமே இருக்குது சார் சைட்டில். பியூர் ரெட் சாயில் மண் சார். ரேட்டு பார்த்திங்கன்னா சென்ட்டு அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரடி ஓனரு. பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் இந்த ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் சைட்டு சார். காஞ்சிபுரம் மாவட்டம் தான், உத்திரமேரூர் ரிஜிஸ்ட்ரேஷன். எல்லா மாமரம்லாம் பூ எடுத்துருக்கு சார். பார்த்தீங்கன்னா சவுக்கு போட்டிருக்காங்க. அண்ணாண்ட ஆட்டு கொட்டகை ஒன்று போட்டிருக்காங்க. கொஞ்சம் பிட்டு பிட்டாக போட்டிருக்காங்க. இது ஒரு பிட்டு, இது ஒரு ஆட்டு கொட்டகை சார். எல்லாமே ட்ரிப்பு தான் சார். இது கொஞ்சோண்டு வீட்டுக்கு அவங்களுக்கு விவசாய நெல் போட்டிருக்காங்க கொஞ்சம் பிட்டாக. அதில் பாருங்கள், பலா வந்து காய் காய்ச்சிருக்கு.